ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் நிலமை ரொம்ப மோசமாயிட்டிருக்கு. ராஜேஸ்வரி ஆட்டத்துக்கெல்லாம் யார் முற்றுப்புள்ளி வைக்க போகிறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக நம்ம ஹீரோயின் தப்பு செய்யலை, அதை நிரூபிச்சுட்டு அவங்க நல்லவங்கன்றதை விஜய்க்கு ப்ரூவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ராஜேஸ்வரி திட்டம்படி தான் எல்லா விஷயமும் நடக்குது. என்ன ராஜேஸ்வரி இவ்வளோ மொக்கையாக இருக்கீங்க, என்னடா இப்படி எல்லாமாடா சீரியலில் கொண்டு போவீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. ஸோ வீட்டில் வந்து சர்ச் பண்ணுறாங்க, அவ்வளோ பெரிய கோடீஸ்வரவங்க இதை போய் தூக்கிட்டு வருவாங்களா, இவங்க மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு. ஸோ செக் பண்ணதில் வசமாக நம்ம ஹீரோயின் பேக்கில் இருந்திருக்கு. ஸோ police எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், சிலையை, பஞ்சலோக சிலையை நீங்கள் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, கையுங்காலுமாக சிக்கிருக்கீங்கன்னு. சார் நீங்கள் சொல்கிறத என்னால் நம்பவே முடியல, அது இவ பேக்கில் இந்த சிலை இருக்குன்றதை என்னால் நம்பவே முடியல அப்படின்றாங்க. அதே மாதிரி ராஜேஸ்வரியும் தெரியாத மாதிரி அவங்க ஷேக் ஆகிறது. அதே இந்த சைடில் நம்ம அன்னபூர்ணியமாக தான் பிள்ளை மேலே இப்படி ஒரு பழி விழுந்துருச்சு அப்படின்றது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்காங்க. சார் இவங்க கையும் காலுமாக சிக்கியிருக்காங்க, எங்களுக்கு வேறு வழியே கிடையாது, நாங்கள் இவங்கள அரெஸ்ட் பண்ணியே ஆவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுவுமே பேச முடியாமல் அப்படியே விஜய் வந்து நிற்கிறாரு. ஸோ கையும் காலுமாக சிக்கிக்கிட்டாங்கல்ல, இப்போ என்ன பதில் சொல்ல முடியும் அதுன்னு. ஸோ நம்ம ஹீரோயினை தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. பின்னாடியே அன்னபூர்ணி என் பொண்ணை விட்டுருங்க, என் பொண்ணு அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒருத்தர் தாங்க கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. police அதை பற்றி கவலையே படலை, தூக்கி ஜீப்பில் ஏற்றிட்டு கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. அன்னபூர்ணி அடிச்சுக்கிறாங்க, என் பொண்ணை எதுவுமே பண்ணலையே, இப்படி கூட்டிகிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் இந்த இடத்துல உங்களை கேட்குறான், ஹீரோயின் இப்படி பண்ணுறவங்களா, நீங்கள் நம்பவே முடியலன்னு சொல்கிறீங்க, ஆனால் இப்படி அமைதியாக இருக்கீங்களே. விஜயும் கிளம்பி போகிறாரு. அந்த வெண்பா பாப்பா, அம்மா அப்படி கிடையாதுப்பா, எப்படியாவது டாடா அம்மாவை கூட்டிகிட்டு வந்துடுங்க டாடான்றாங்க. ஸோ விஜய் கண்டிப்பாக ஏதாவது ஒரு முயற்சி கண்டிப்பாக செய்ய போகிறாரு. அவர் மேலே தப்பு இருக்காதுன்றதை நம்புவார் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம ஹீரோயினை அடி வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒழுங்காக நீ பண்ண தப்பை ஒத்துக்கோ, இப்படி ஒத்துக்காமல் பிடிவாதம் பிடிச்சி அடி வாங்கி சாகாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை அடி டார்ச்சர் பயங்கரமாக கொடுக்குறாங்க. ஸோ police torture என்னென்னா தப்பு பண்ணாதவனை கொடுக்குற அடியில் தப்பு பண்ணதை ஒத்துக்கிற அளவுக்கு பண்ணுறவங்க தான். ஸோ அந்த வகையில் அவங்க கொடுக்குற டார்ச்சரில் செய்யாத விஷயத்தை கூட ஒத்துக்க முடிகிற அளவுக்கு தான் டார்ச்சர் கொடுப்பாங்க. ஸோ இதையும் நம்ம ஹீரோயின் தாண்டி தான் வந்தாகணும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.